ARUTPERUMJOTHI வணக்கம். திருக்குறள்.
பால் பொருட்பால் இயல் அமைச்சியல் அதிகார எண் எழுபத்தி ஒன்று அதிகாரம் குறிப்பறிதல். குறள் எண் எழுநூற்றி ஒன்று. கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வயற்கு அணி. பொருள்: ஒருவன் நினைப்பதை அவன் சொல்லாமலே முகத்தைப் பார்த்து அறிபவன் எப்பொழுதும் கடல் சூழ்ந்த உலகத்தவர்க்கு ஓர் அணியாவான். குறள் எழுநூற்றி இரண்டு. ஐயப்படாஅது அகத்தது உணர்வானைத் தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். பொருள்: ஒருவனது மனத்தில் உள்ளதை ஐயப்படாமல் அறிய வல்லவனைத் தெய்வத்துக்குச் சமமாக மதிக்க வேண்டும். குறள் எழுநூற்றி மூன்று. குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். பொருள்: குறிப்பினால் மனத்தில் உள்ள கருத்தை அறியும் தன்மை உடையவர் உடையவரை அரசர் தமது உறுப்புகளுள் யாதொன்றைக் கொடுத்தாயினும் தமக்குத் துணையாகக் கொள்ளுதல் வேண்டும். குறள் எழுநூற்றி நான்கு. குறித்தது கூறாமை கொள்வாரோ டேனை உறுப்போ ரனையரால் வேறு. பொருள்: ஒருவன் மனத்தில் நினைத்ததை அவன் சொல்லாமலே அறிய வல்லவரோடு அவ்வாறு அறியமாட்டாதவர் உறுப்பால் ஒத்திருப்பினும் அறிவால் வேறுபட்டவராவர். குறள் எழுநூற்றி ஐந்து. குறிப்பிற் குறிப்புணரா வாயின் குறிப்பினுள் என்ன பயத்தவோ கண். பொருள்: குறித்ததைக் காணவல்ல கண்கள் பிறர் குறிப்பினை அறியவில்லையாயின் ஒருவனுக்கு அவற்றால் என்ன பயன்? குறள் எழுநூற்றி ஆறு. அடுத்தது காட்டும் பளிங்குபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். பொருள்: தன்னையடுத்த பொருளை அப்படியே திருப்பிக் காட்டும் பளிங்கு போல ஒருவன் மனத்தில் இருப்பதை அவன் முகம் காட்டும். குறள் எழுநூற்றி ஏழு. முகத்தின் முதுகுறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான்முந் துறும். பொருள்: ஒருவன் விருப்பம் கொண்டாலும் வெறுப்பு அடைந்தாலும் முகம் அதனை மலர்ந்தும் சுருக்கியும் காட்டும். அந்த முகம் போல அறிவு மிக்கது வேறு உண்டோ? குறள் எழுநூற்றி எட்டு. முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றத் துணர்வார் பெறின். பொருள்: மனத்தில் நிகழ்வதைக் குறிப்பால் உணர்ந்து நேர்ந்த துன்பத்தைத் தீர்ப்பாரைப் பெற்றால் அவர் முகத்தைப் பார்த்து நிற்றலே துன்பத்தை ஒழிப்பதற்குப் போதுமானது. குறள் எழுநூற்றி ஒன்பது. பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பொருள்: கண்களின் குறிப்பு வகைகளை அறிய வல்லவரைப் பெற்றால் பிறர் மனத்தில் உள்ள பகைத் தன்மையையும் நட்புத் தன்மையையும் அவர்களின் கண்களே தெரிவித்து விடும்.
குறள் எழுநூற்று பத்து. நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. பொருள்: நுட்பமான அறிவுடைய அமைச்சர் அரசனது கருத்தை அளக்கும் கோலாவது அவனது கண்களேயன்றி வேறு இல்லை.
மகிழ்ச்சி, நன்றி.